அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது பிரியாணியை விட அட்டகாசமான அருமையான சுவையில் தக்காளி சாதம் 10 நிமிஷத்துக்குள்ளே தயார் செஞ்சிடலாம். இந்த தக்காளி சாதம் சாப்பிட்றதுக்கு வேறு ஒரு சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. தக்காளி சாதம் இருந்துச்சுன்னா அதுவே போதும். வாங்க இந்த தக்காளி சாதம் செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தக்காளி சாதத்தை தயார் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இது நல்லெண்ணெயாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டி ஒலிவ் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுட்டு நல்லா இந்த ஆயில் சூடாக தட்டிக்கும் இருங்க. சூடாகின பிறகு இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் இதை போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா இது கூட 15லேருந்து 20 அளவுக்கு நான் கேஷ்யூ நட் போடுறேன், முந்திரி போட்டிருக்கிறேன். இது இவ்வளோத்தையும் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இது கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து வரட்டும். பொன்னிறமாக பொரிஞ்சு வர நேரத்தில் நான் இதுக்கு வந்து 3 வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்பவே சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. 3 வெங்காயம் நான் எடுத்துருக்கிறேன். 3 வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1.5 கரண்டி அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சியையும் வெள்ளைப்பூடையும் ஒன்றா சேர்த்து தட்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு கல்லுப்பு சேர்க்குறதுக்கு பிடிக்கும். ஏன்னு சொன்னால் கல்லுப்பு ரொம்பவே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாட்டில் சேர்க்கும்போது. நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கட் பண்ணி சேர்க்கும்போது வாசம் நல்லா இருக்கும். கருவேப்பிலை ஒதுக்காமல் சாப்பிடப்படும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 தக்காளி, வெங்காயம் எவ்வளவு எடுத்தனோ அதே அளவுக்கு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளியை ரொம்பவே சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்படி கொஞ்சம் வதங்கி வரும்போது இப்போ இது கூட நாங்கள் மசாலா சேர்க்க போகிறோம். இதுக்கு தேவையான மசாலா பார்த்திங்கன்னு சொன்னால் நான் அரைக்கரண்டி மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். அது கூட சேர்த்து இப்போ இது கூடவே அரைக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இப்போ மிளகாய்த்தூள் வந்து உங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் இங்கனக்குள்ளே மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் நான் ஒரு 2 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அவிய விட போகிறோம். இந்த தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு அவிஞ்சு நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்கு இப்படி ஈவனாக பரப்பி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில் அவிய விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பார்க்கலாம். உண்மையிலேயே ரொம்ப ஈஸியான ரெசிபி ஒன்று, எல்லோரும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக விரும்புவீங்க, திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளியெல்லாம் நல்லா அவிஞ்சு மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு தெரியுது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இதில் உப்பு பார்த்துக்கொள்ளுங்க. உப்பு தேவையான இருந்துச்சுன்னு சொன்னால் திரும்ப உப்பு போட்டு திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் சோறு தான் இது கூட சேர்க்க போகிறோம். நான் வந்து சோறை ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரிக்க இதை வந்து குக் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்களும் சோறை ஏற்கனவே குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒயிட் ரைஸ் அது நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த ரைஸ் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் சம்பா, பொன்னி சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் இப்படி ரைஸ் சேர்க்கும் போது இந்த ரைஸ் வந்து நல்லா சூடாக இருந்துச்சுன்னு சொன்னால் தான் நல்லா இருக்கும். ரைஸ் சூடாக இருக்கிற மாதிரிக்க பார்த்துக்கோங்க. நான் இப்போ இங்கனக்குள்ளே வந்து ஒரு 3 பேருக்கு சாப்பிட்ற மாதிரிக்க நான் இந்த சாப்பாடு தயார் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எனக்கு இந்த பெரிய ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தனால நான் சின்ன ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்படி நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது இந்த ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெள்ளை சோறு கூட உங்களுக்கு தெரியக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணப்படணும். நீங்கள் எவ்வளோக்கு மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட நான் 1 கப் அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்க விடுங்க. நீங்கள் எவ்வளவு கொத்தமல்லி சேர்க்குறீங்களோ அவ்வளவுக்கு இந்த ரைஸ் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொத்தமல்லி இலைகளை சேர்த்து விடுங்க. சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி சாதம் அருமையாக ரெடி ஆகிருச்சு. உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே அவசரமாக லஞ்ச் ஒன்று ரெடி பண்ணணும்னு சொன்னால் ரொம்ப ஈஸியான ரெசிபி. அதே மாதிரி பிரியாணியை விட அட்டகாசமான டேஸ்ட்டு. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிட தோணும், அவ்வளவு டேஸ்ட்டு. நான் இதுக்கு வந்து எக்கு தான் பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். சைட் டிஷ் ஒன்றுமே தேவையில்லை, இருந்தாலும் நான் வந்து எக்கு பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னோடய வீட்டில் ஹஸ்பண்ட், பேபி எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அதுக்கு பிறகு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.